வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அதிகரிக்கப்படவுள்ள அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு தொகை. முச்சக்கர வண்டி சாரதிகளுக்கு போலீசாரின் விசேட அறிவிப்பு. வடக்கு விவசாய ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். 18 நாட்களுக்கு மூடப்படும் மதுபான சாலைகள். யாழில் தொலைபேசி ஊடாக 32 லட்சம் ரூபாய் கொள்ளை. இலங்கையில் சிறப்பு மருத்துவர்களின் பற்றாக்குறை வெளியான தகவல். இலங்கைக்கு வந்த சுமார் 30 கப்பல்கள் திருப்பி அனுப்பப்பட்ட அவலம் வெளியான காரணம். எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்கான வானிலை அறிவிப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் ஏழ்மையான குடும்பங்களுக்கு வழங்கப்படும் அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு தொகையை அதிகரிக்க அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தலைமையில் அரசாங்க நிதி பற்றிய குழு நாடாளுமன்றில் கூடிய போதே இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன. இதன்போது மிகவும் ஏழ்மையான குடும்பங்களுக்கு வழங்கப்படும் 15,000 ரூபாய் உதவித்தொகையை 17,500 ரூபாவாகவும் 8,500 ரூபாய் வழங்கும் குடும்பங்களுக்கு 10,000 ரூபாய் வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 2,500 ரூபாய் வழங்கும் குடும்பங்களுக்கு 5,000 ரூபாய் வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 5,000 ரூபாய் வழங்கும் குடும்பங்களுக்கு அந்த தொகை மாறாமல் வழங்குவதற்கும் குழு அனுமதி வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இவ்வாண்டு இறுதி வரை அஸ்வெசும பயனாளிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய நலன்புரி கொடுப்பனவுக்கு அரசாங்க நிதி பற்றிய குழுவின் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டத்திற்கு இணங்க முச்சக்கர வண்டிகளில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக உதிரி பாகங்களை அகற்றுவதில்லை என போலீஸ் தீர்மானித்துள்ளது. அகில இலங்கை முச்சக்கர வண்டி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் சங்க உறுப்பினர்களுக்கும் போலீஸ் மா அதிபருக்கும் இடையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி முச்சக்கர வண்டிகளில் மேலதிக உதிரி பாகங்களை பொருத்துவதில் உள்ள சட்ட கட்டமைப்பு மற்றும் வரம்புகளுக்கு ஏற்ப சட்டத்திற்கு இணங்க பொருத்தப்பட்ட முச்சக்கர வண்டிகளின் உதிரி பாகங்கள் அகற்றப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய போலீஸ் இனிமேல் நடவடிக்கை எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சட்டத்திற்கு இணங்காத ஆபத்தான முறையில் பொருத்தப்பட்ட உதிரி பாகங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களின் தொழிலை இல்லாதொழிக்க இலங்கை போலீஸ் ஒருபோதும் எந்த நடவடிக்கையும் எடுக்காது என்று போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர்.
வடக்கு மாகாண விவசாய போதனாசிரியர்களின் வெளிக்கள கொடுப்பனவுகளை அதிகரிப்பது தொடர்பில் சாதகமாக பரிசீலிக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். வடக்கு மாகாண விவசாய போதனாசிரியர்கள் சங்கத்தினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாண விவசாய போதனாசிரியர்கள் வரவு பதிவேடு இயந்திரத்தில் கையொப்பமிடுவது தொடர்பான விவகாரம் ஆராயப்பட்டு ஆளுநரின் ஆலோசனைக்கு அமைவாக தீர்வு காணப்பட்டுள்ளது. மாதத்தில் 14 நாட்கள் வெளிக்கள கடமையில் ஈடுபடுவதுடன் பிரதி திங்கட்கிழமைகளில் வரவு பதிவேடு இயந்திரத்தில் கையெழுத்திட்டு அலுவலக கடமைகள் ஆற்ற வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை விவசாய போதனாசிரியர்களின் வெளிக்கள பணிக்கான கொடுப்பனவு அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை சாதகமாக பரிசீலித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும் ஆளுநர் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டில் மதுபான சாலைகள் மூடப்பட வேண்டிய திகதிகள் குறித்து ஹலால் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டு மதுபான சாலைகள் 18 நாட்களுக்கு மூடப்படும் என்று குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி அனைத்து பௌர்ணமி போயா தினங்களும் பிப்ரவரி 4 சுதந்திர தினம், ஏப்ரல் 13 சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு தினத்திற்கு முந்தைய நாள், ஏப்ரல் 14 சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு தினம், மே 12 வெசாக் பௌர்ணமி போயா தினம், மே 13 வெசாக் பௌர்ணமி போயா தினத்திற்கு அடுத்த நாள், ஜூன் 10 பொசன் பௌர்ணமி போயா தினம், டிசம்பர் 4 உந்துவ பௌர்ணமி போயா தினம் மற்றும் டிசம்பர் 25 கிறிஸ்துமஸ் தினங்களில் மதுபான சாலைகள் மூடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் சீட்டிழுப்பு மூலம் பணப்பரிசு என தெரிவித்து தொலைபேசியில் அழைப்பு மேற்கொண்ட தரப்பினரால் பாரிய பண மோசடி சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. குறித்த திருட்டு சம்பவத்தில் வடமராட்சி கிழக்கு உடுத்துறையை சேர்ந்த பெண் ஒருவரும் வேம்படியை சேர்ந்த முதியவரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடமராட்சி கிழக்கு உடுத்துறையை சேர்ந்த பெண் ஒருவரிடம் கடந்த 7ஆம் திகதி 2 லட்சம் ரூபாய் கொள்ளையிடப்பட்டுள்ளது. தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு தனியார் தொலைபேசி வலையமைப்பு நிறுவனத்தின் சீட்டிழுப்பு மூலம் பணப்பரிசு கிடைத்திருப்பதாக கூறி அவரின் வங்கி கணக்கு இலக்கம், தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் வங்கி கணக்கில் உள்ள தொலைபேசி இலக்கம் என்பவற்றை பெற்று கடவுச்சொற்களையும் அவரின் அறியாமையை பயன்படுத்தி பெற்றுள்ளனர். அதன் மூலம் கணக்கின் செயலியில் உள்நுழைந்து 2 லட்சம் ரூபாய் பணத்தினை கொள்ளையடித்துள்ளனர். இதே முறையில் 0774650187 எனும் தொலைபேசி இலக்கம் மூலம் தொடர்பு கொண்டு குறித்த பிரதேசத்தின் வேம்படியைச் சேர்ந்த முதியவர் ஒருவரிடமும் நேற்றைய தினம் 29,22,000 ரூபாய் பணத்தினை கொள்ளையடித்துள்ளனர். குறித்த திருட்டு சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இருவரும் வங்கியில் முறையிட்ட போதும் வங்கியின் கணக்கு ஒன்றுக்கு பணமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த வங்கி கணக்கின் விவரம் தமது செயலியில் காட்டப்படவில்லை என்றும் கூறியுள்ளனர். குறித்த பெண் மருதங்கேணி போலீஸ் நிலையத்திலும் முதியவர் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். நாட்டில் 35 சிறப்பு மருத்துவ துறைகளில் 972 சிறப்பு மருத்துவர்கள் பற்றாக்குறை இருப்பதாக தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள தணிக்கை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 2023 நிலவரப்படி அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்ட சிறப்பு மருத்துவர் பதவிகளின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும் போது இந்த சிறப்பு மருத்துவர்களின் பற்றாக்குறை இருக்கும் என்றும் அறிக்கை கூறுகிறது. அமைச்சரவையின் ஒப்புதலின்படி 58 சிறப்பு மருத்துவ துறைகளில் அங்கீகரிக்கப்பட்ட சிறப்பு மருத்துவர்களின் எண்ணிக்கை 2837 ஆகும். இருப்பினும் தணிக்கைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட தகவல்களின்படி 50 சிறப்பு மருத்துவ துறைகள் தொடர்பாக இந்த எண்ணிக்கை 2740 ஆகும். 8 சிறப்பு மருத்துவ துறைகளில் 66 அங்கீகரிக்கப்பட்ட பதவிகளுக்கு எந்த மருத்துவரும் நியமிக்கப்படவில்லை என்பதையும் தணிக்கை வெளிப்படுத்தியது. இருப்பினும் 12 சிறப்பு மருத்துவ துறைகளில் 113 சிறப்பு மருத்துவர்கள் மேலதிகமாக பணியமர்த்தப்பட்டனர். சிறப்பு மருத்துவர்களின் பணியமர்த்தலுக்கு முறையான அனுமதி இல்லாமல் 12 சிறப்பு துறைகளில் 141 சிறப்பு மருத்துவர்கள் பணியமர்த்தப்பட்டதாகவும் தணிக்கை அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. மருத்துவர்களின் விருப்பத்தின் அடிப்படையில் அல்லாமல் தேவையின் அடிப்படையில் சிறப்பு துறைகளை தேர்ந்தெடுப்பதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருந்தாலும் சுகாதார அமைச்சகம் இதை கடைபிடிக்கவில்லை என்றும் மருத்துவர்களின் விருப்பத்தின் அடிப்படையில் சிறப்பு மருத்துவ துறைகளை அடையாளம் காண அனுமதித்துள்ளது என்றும் தணிக்கை வெளிப்படுத்தியது. கொள்கலன் அனுமதி தாமதம் காரணமாக இலங்கைக்கு வந்த சுமார் 30 கப்பல்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ஜனித் ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். ஒரு கொடவத்த RCT முற்றத்தில் நேற்று கண்காணிப்பு சுற்றுப்பயணத்தில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை அனுமதிப்பதில் ஏற்பட்டுள்ள தாமதம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கடந்த ஞாயிற்றுக்கிழமை சம்பந்தப்பட்ட தரப்பினரை அழைத்து கலந்துரையாடினார். இதன்போது வாரத்தின் 7 நாட்களும் 24 மணி நேரமும் பணியாற்ற சுங்க அதிகாரிகள் ஜனாதிபதியிடம் ஒப்புக்கொண்டுள்ளனர். குறித்த கலந்துரையாடலுக்கு பின்னர் தற்போது அனுமதி வழங்கும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருவதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் ஒருகுடவத்த சுங்க பிரிவிற்கு அருகில் கப்பல் வரிசைகள் தொடர்ந்தும் காணப்படுகின்றன. எனவே அனுமதி செயல்முறையை விரைவுபடுத்த இந்த செயலில் ஈடுபட்டுள்ள அனைத்து முகவர் நிறுவனங்களும் 24 மணி நேர சேவையை வழங்க வேண்டும் என்று இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி தீர்வு முகவர்கள் சங்கம் சுட்டிக்காட்டுகிறது.
நாட்டில் அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் நீர்ப்பாசன திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள 73 முக்கிய குளங்களில் 49 குளங்கள் நிரம்பி வழியும் நிலையை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மல்வத்து ஓயாவின் தாழ்நில பகுதிகளில் சிறியளவான வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையில் தொடர்ந்து நிலவி வரும் மழையுடனான வானிலை காரணமாக பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதன்படி அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகளும் தற்போது திறக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முழுமையான காணொலிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.